வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் மக்களவை தொகுதி பரப்புரை பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தபோது சோனியா காந்தியை பிரதமர் பதவி ஏற்க வேண்டும் என கேட்டபோது வேண்டாம் என சொன்னவர் தியாகி சோனியா காந்தி அவரை பார்த்து வாரிசு அரசியல் என பேசுகின்றனர் என்று தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரியில் திமுக சார்பில் நடைபெற்ற உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் மக்களவை தொகுதி பரப்புரை பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அமைச்சர் சக்கரபாணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அப்போது உரையாற்றிய தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், கிருஷ்ணகிரி மாவட்டம் திமுக கோட்டை, திமுக தலைமைக்கு கட்டுப்பட்ட மாவட்டம். கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் கடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை 1.75 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வென்ற மகத்தான தொகுதியாகும் என்று குறிப்பிட்டார். மேலும் மத்திய அரசு இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் இந்தி திணிக்க வேண்டும், எல்லோரையும் இந்தியை படிக்க வைக்க வேண்டும் என நினைப்பது வேடிக்கையாக உள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் சீரமைப்பு தீர்மானம் கொண்டு வந்ததை பார்க்கும்போது முன்னாள் முதலமைச்சர் கலைஞரையே இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் கலைஞரை மிஞ்சி விட்டதாக குறிப்பிட்டார். தொடர்ந்து மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் மாற்றினால் 39 தொகுதிகளில் 25 தொகுதிகளாக குறையும். அதனால்தான் சட்டப்பேரவையில் மேற்கண்ட இரண்டு தீர்மானங்கள் முதலமைச்சர் கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்தார். மத்திய அரசு கோவில் கட்டுவதில் தான் அக்கறை காட்டியது தவிர வேறு எந்த திட்டத்தினை கூறி மக்களிடம் வாக்கினை சேகரிப்பார்கள் என்பது தெரியாது. மத்திய பாஜக அரசு எந்த மாநிலத்திலும் பிரச்சனை செய்வது இல்லை, தமிழகத்தை தொட்டு பார்க்கிறது. கலைஞர் இல்ல ஸ்டாலின் தானே என நினைத்தார்கள். ஆனால் ஸ்டாலின் கலைஞர் என தெரிவித்த அவர், அற்புதமான தலைவர் ஸ்டாலின், நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியும் நமதே என தெரிவித்தார். மேலும் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி அமைந்தபோது சோனியா காந்தியை பிரதமர் பதவி ஏற்க வேண்டும் என கேட்டபோது வேண்டாம் என சொன்னவர் தியாகி சோனியா காந்தி அவரை பார்த்து வாரிசு அரசியல் என பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்டார். அப்போது தளி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ், மேயர் சத்யா, நகர்மன்ற உறுப்பினர் நவாப் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்கள்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற கழக பொது செயலாளரும் அமைச்சரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா அவர்களே, இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் மற்றும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் வந்திருக்கின்ற மாநில
கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளருமான அன்பு சகோதரர் ஒய் பிரகாஷ் அவர்களே, அதற்கு முன்பாக பேசி விடைபெற்றிருக்கின்ற கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளரும், இன்னைக்கு தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்றால் அது கிருஷ்ணகிரி மாவட்டமாக உயர்ந்திருக்கு தொழில் வளர்ச்சியில. இன்னைக்கு இந்தியாவிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்கின்ற சமயத்திலே தொழில்துறையிலே 14வது இடத்திலே மாநிலம் தமிழகம் இருந்தது. இன்னைக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்ற வந்து தொழில்துறையிலே 3வது இடத்திற்கு தமிழகம் வளர்ந்திருக்கிறது. அதிலே கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு அதிகமான முதலீடுகள். எனவே தொழில்துறையிலே நாம் சிறந்திருக்கிறோம், கல்வி வளர்ச்சியிலே பின்தங்கி இருக்கிறோம். எனவே வந்திருக்கின்ற அனைவரும் தங்களுடைய குழந்தைகளை படிப்பதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். இன்னைக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக.
மற்றும் சக்கரபாணி, பிரகாஷ் அண்ட் மதியழகன் இவர்களெல்லாம் யாரை அவர்களே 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 என்று சொன்னார்களோ அவர்களை எல்லாம் நானும் அவர்களே அவர்களே என்று கூட்டுது ஒரே நாளில். இப்படி மக்களை கூட்டுகிற சக்தி தளபதியின் தலைமையில் இயங்குகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு. தவிர இந்த கூட்டம் இருக்காது. காரணம், இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி நிறுத்தி இருக்கிறார்கள். எனவே இவ்வளவு பெரிய வாக்காளர் பெருமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். திடீரென்று கழக தோழர்களே என்று சொல்லுகிறவன் வாக்காளர் பெருமக்களே என்று சொல்லுகிறேன் என்றால் சூடு பிடித்து விட்டது எலெக்ஷன். ஆகையினால்தான் வாக்காளர் பேர் போன இடம் இந்த கிருஷ்ணகிரி என்பதை நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகையினால் அதே போன்றுதான் சமீபத்தில் நீங்கள் சொன்னார், பிரகாஷ் சொன்னார், 1,50,000 வாக்கு வித்தியாசத்தில் ஒரு தோழமை கட்சியை வெற்றி பெற உண்டு. தோழமை கட்சியையே 1,50,000 வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வைத்த நீங்கள் இந்த முறை ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. என்னன்னா, எப்படியோ அப்பா அம்மா குழந்தைக்கு வேலை செய்துட்டு வந்து, கூலி வேலை செய்துட்டு வந்து ராத்திரி 6 மணிக்கு மேல ஏதோ சூடா பொங்கி அந்த பையனுக்கு சோறு போடுறாங்களோ, களி போடுறாங்களோ, கூழ் ஊத்துறாங்களோ, சாப்பிட்டு படுத்துருக்கோம். காலையில ஸ்கூலுக்கு வரும்போது அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்காது. அதை உணர்ந்த தலைவர் என்ன சொன்னார்னா, அண்ணே அந்த நேரத்தில் தானே நம்ம சாப்பாடு போடணும், இந்த பசங்க எல்லாம் போய் தூங்கிடும் பாவம் என்று சொல்லி அவர் மனசுல உதித்த திட்டம் தான் காலையில போன உடனே சூடா, நான் ஹோட்டல்ல கூட கேட்க மாட்டான், என்ன ஹோட்டல் பூரி பகோடா பகோடா மாதிரி, இன்னைக்கு என்ன பூரி, இன்னைக்கு என்ன பொங்கல், இன்னைக்கு என்ன கிச்சடி சாப்பிட்டது அப்படின்னு சொல்றேன். மதியம் காமராஜ் சோறு போட்டார், அதை பார்த்து எம்ஜிஆர் போட்டார், அதை பார்த்து கலைஞர் சத்துணவுன்னா ஒண்ணு காணும் முட்டை போட்டார், அதை சாப்பிட்டு ஜாமுன் பார்த்தது. நான் சொன்னேன், எப்படியோ ராத்திரியில மத்தியானத்துல சோறு போட்டுருவோம், முடிஞ்சு போகுது. காலையில நீ போட்டுற, மத்தியானம் போட்டுறாங்க, இந்த ராத்திரி ஒண்ணு இருக்கு, இது நீ அடுத்த முறை என்ன பண்ணணும்னா எல்லா பையனுக்கும் ஒரு சின்ன டிஃபன் கேரியர் வாங்கி கொடுத்துடணும். போகும்போது ஒரு 4 சப்பாத்தி அதை தட்டி போட்டு விட்டுருவோம், ராத்திரி சாப்பிட்டு படுத்து விட்டோம். இது இந்த வேலையை நாம பார்த்துக்குவோம், அந்த வேலையை பெத்து போறத அவங்க பார்த்துக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதை விட என்ன செய்ய முடியும் ஒரு ஆட்சி? இதை விட என்ன செய்ய முடியும்? அம்மாவுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. நான் ஸ்கூல் போறேன், காலேஜ் போற பொண்ணு உனக்கு ஒரு 1000 ரூபாய் எது கொடுக்குறாங்க? இப்ப அவங்க சொன்னாங்க, யார் யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்களுக்கெல்லாம் கேட்டு கேட்டு கொடுக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கல. யாருக்கு கிடைக்கலன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம் நிற்கும், அவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அவ்வளவு பேருக்கும் கொடுக்கிறோம்ன்ற எண்ணத்தை வந்திருக்க அதுவே பெருசு. இது மாதிரி திட்டங்களை கொடுத்திருக்கோம். ஆனால் மத்திய சர்க்கார்ல இன்னைக்கு நாம இதை சொல்லி ஓட்டு கேட்க போறோம். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஏற்கனவே பிரிட்டிஷ்கார கட்டின பார்லிமெண்ட் இருந்தது, அற்புதமான பார்லிமெண்ட். அங்க ஆட்சியும் நடத்தி கொண்டிருக்கிறார். இரண்டையும் நடத்துகின்ற இவ்வளவு பெரிய கட்சியை நடத்தி வர காரணத்தால் தான் பல பேருக்கு எரிகிறது. இன்றைக்கு நான் சாதனைகளை சொல்லி இவ்வளவு பேர் பட்டியலை படிச்சாங்க.
Audio Jungle. Audio Jungle.